Hello friends, welcome back to Tamil Sevai one two three channel. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, passport renewal எப்படி ஆன்லைனில் பண்ணுறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். அது மட்டும் இல்லை, நமது Tamil Sevai one two three சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல் உங்கள் கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிட்டு அதில் passport சேவா அப்படின்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். அதில் ஃபஸ்ட்டாக வர ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். passport சேவான்னு இருக்கும். அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணால் உங்களுக்கான மெயின் வெப்சைட்டுக்கு வந்து ஓப்பன் ஆயிரும். இந்த மெயின் வெப்சைட்டுக்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேன். இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறதுன்னா, நியூ யூசர்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த நியூ யூசரை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இப்போ தான் புதுசு புதுசாக நீங்கள் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறா நியூ யூசரை கிளிக் பண்ணி இதில் வந்து உங்களுடைய passport ஆஃபீஸை வந்து ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கியூ நேமில் வந்து உங்களுடைய நேமை வந்து நீங்கள் என்ட்ரு பண்ணுங்கள். ஓகேவா? உங்களுடைய நேம் கியூ நேமில் என்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சர்நேமில் உங்களுடைய ஃபாதர் நேமை என்ட்ரு பண்ணுங்கள். ஓகேவா? ஃபாதர் நேமை என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை நீங்கள் என்ட்ரு பண்ணுங்கள். டேட் ஆஃப் பர்த்தை என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய மெயில் ஐடி கேட்டிருப்பாங்க. உங்களுடைய மெயில் ஐடி கேட்டு என்ட்ரு பண்ணிக்கோங்க. மெயில் ஐடியை நீங்கள் என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய மெயில் ஐடியை வந்து லாகின் ஐடியா யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. லாகின் ஐடியா யூஸ் பண்ணோம்னா எஸ்ன்னு கொடுத்துக்கோங்க, இல்லாட்டி நோன்னு கொடுத்துக்கோங்க. எஸ்ன்னு கொடுத்துட்டு கீழே வந்து உங்களோட லாகின் ஐடி ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதுக்கப்புறம் உங்களுடைய பாஸ்வேர்டு வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணணும். ஓகேவா? பாஸ்வேர்டு வந்து நீங்கள் இந்த மெத்தடில் க்ரியேட் பண்ணுங்கள். பாஸ்வேர்டு நீங்கள் இந்த மெத்தடில் நீங்கள் க்ரியேட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு கன்ஃபார்ம் பாஸ்வேர்டும் கேட்கும். உங்களுடைய கன்ஃபார்ம் பாஸ்வேர்டும் பாஸ்வேர்டு என்ன போட்டீங்களோ அதே தான் கன்ஃபார்ம் பாஸ்வேர்டுலையும் நீங்கள் கொடுங்க. கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு கொடுத்தா அப்புறம் உங்களுக்கு கொஸ்டின் கேட்கும். அதாவது உங்கள் பர்த் சிட்டி, அடுத்து உங்கள் ஃபேவரட் கலர், ஃபஸ்ட்டு ஸ்கூலு, உங்கள் மதர் நேமு, இப்படி உங்களுக்கு வந்து ஒரு நாலஞ்சு கொஸ்டின் கேட்கும். அதில் நீங்கள் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணி அதுக்கான ஆன்சரை நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஓகேவா? என்ட்ரு பண்ணிட்டு கீழே கேப்சா கேட்டிருக்கும். கேப்சா என்ட்ரு பண்ணிட்டு ரிஜிஸ்டர்னு கொடுத்துக்கோங்க. ரிஜிஸ்டர்னு கொடுத்த பிறகு உங்களோட மெயில் ஐடிக்கு வந்து ஒரு லிங்க் போயிருக்கும். அந்த லிங்க்கை வந்து நீங்கள் டச் பண்ணி அதில் வந்து நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணணும். உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்டு போட்டு நீங்கள் வந்து ஆக்டிவேட் பண்ணால் மட்டும்தான் மறுபடியும் நீங்கள் வந்து சிஸ்டத்தில் வந்து ஓப்பன் பண்ண முடியும் ஓப்பன் பண்ண முடியும். இல்லாட்டி நீங்கள் பண்ண முடியாது. நல்லா தெரிஞ்சு உங்கள் மொபைல் ஐடிக்கு வந்து லிங்க் போயிருக்கும் இமெயிலுக்கு. அந்த லிங்க்கை நீங்கள் ஓப்பன் பண்ணி யூசர் ஐடி பாஸ்வேர்டு போட்டால் தான் லாகின் ஆகும். ஓகே, அதுக்கப்புறம் நீங்கள் எப்போ வேணால் லாகின் பண்ணிக்கலாம். இப்போ நான் லாகின் பண்ண பிறகு மறுபடியும் எக்ஸிட் யூசர் லாகின் இருக்குது, அதை நீங்கள் கொடுத்துட்டு லாகின் ஐடியை கொடுத்துக்கோங்க. லாகின் ஐடி கொடுத்து கண்டினியூ கொடுத்த பிறகு உங்களுடைய பாஸ்வேர்டு கொடுங்க. உங்களுடைய பாஸ்வேர்டை நீங்கள் என்ட்ரு பண்ணுங்க. பாஸ்வேர்டை நீங்கள் என்ட்ரு பண்ண பிறகு கீழே வந்து கேப்சா கேட்டிருப்பாங்க. அந்த கேப்சாவை நீங்கள் கரெக்டாக என்ட்ரு பண்ணிவிட்டு லாகின் வந்து கொடுங்க. ஓகேவா?
லாகின் கொடுத்த பிறகு உங்களுடைய அக்கௌண்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆயிரும். இதில் ஃபஸ்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா ஆப்ஷன், ரெண்டாவது apply for the fresher and reuses passport அப்படின்னு இருக்கு, அதை கொடுங்க. மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து ரீயூசஸ் தான் வரும், ரினியூவல்னு வராது. passport ரினியூவலுக்கு கீழே click here the fill the application form இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டு உங்களோட ஸ்டேட்டை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட ஸ்டேட்டை செலக்ட் பண்ணிட்டு உங்களோட டிஸ்ட்ரிக்ட் வந்து நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கிங்க. ஒரு யூசர் ஐடி பாஸ்வேர்டில் மினிமம் அஞ்சு பாஸ்போர்ட்டுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, அதை தெரிஞ்சுக்கோங்க. இதில் அப்ளை ஃபார்ன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து ஃப்ரெஷர் பாஸ்போர்ட்னா உங்களுக்கு வந்து புதிய பாஸ்போர்ட்டுன்னு அர்த்தம். ரீயூசேஷனாக தான் ரீ ரினியூவல் passport அப்படின்னு வரும். ஓகேவா, நம்ம வந்து இப்போ ரினியூவல் தான் பண்ண போகிறோம். அதனால் ரீயூசஸ் ஆஃப் the passport இருக்குது பார்த்தீங்களா, அதில் ரெண்டாவது ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு இதில் வந்து ரீயூசஸ் ஆப்ஷன், இதில் வந்து உங்களுக்கு வந்து எதுவும் டேமேஜ் ஆகிருக்கா, இல்லாட்டி passport லாஸ் ஆயிடுச்சா, இல்லை வேலிடிட்டி முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டிருக்காங்க. மேக்ஸிமம் எல்லா பேரும் மூணு வருஷத்துக்குள்ளாவே ரீயூசஸ் அப்ளை பண்ணிடுவாங்க. இப்போ எனக்கு வந்து மூணு வருஷம் இன்னும் ஆகலை, அதனால் இன்னும் வித்தின் மூணு வருஷத்துக்காண்டி நான் கொடுத்துருக்கேன். அதனால் நீங்கள் வந்து மூணு வருஷத்துக்கு மேலே ஆகுதுன்னா அதை நீங்கள் கொடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் தக்க இது நார்மல் கொடுத்துட்டு பேஜ் வந்து முப்பத்தாறு கொடுத்துக்குங்க. இதில் வந்து உங்களுடைய கியூ நேம் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து உங்களுடைய கியூ நேம் வந்து உங்களுடைய நேமை நீங்கள் கொடுத்துக்குங்க. ஓகேவா, உங்களோட நேம் கொடுத்துட்டு சர் நேமில் உங்களுடைய ஃபாதர் நேமை நீங்கள் என்ட்ரு பண்ணுங்கள். ஓகேவா, ஃபாதர் நேம் என்ட்ரு பண்ணி உங்களோட ஜென்ரலை நீங்கள் என் என்ட்ரு பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அதர் நேம் இருக்கான்னு கேட்டிருக்கா, அதர் நேம் இல்லாட்டி நோன் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நேம் எதுவும் சேஞ்ச் பண்ணியிருக்கான்னு கேட்டிருக்கா, இல்லைன்னா இல்லை இல்லைன்னு கொடுத்துக்க. அதுக்கப்புறம் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் நீங்கள் என்ட்ரு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்தியாவான்னு கேட்டிருக்கா, அவுட் ஆஃப் இந்தியாவான்னு கேட்டிருக்கு, இல்லைன்னு நோ கொடுத்துக்கோங்க. அடுத்து உங்களுடைய வில்லேஜ் நேம், அடுத்து உங்களுடைய ஸ்டேட்டு, அடுத்து உங்களுடைய டிஸ்ட்ரிக் என்ட்ரு பண்ணிட்டு நீங்கள் மேரீடா அன்மேரீடா இல்லை டைவர்ஸா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா, அதுக்கு நீங்கள் ஏற்றாப்புல கொடுத்துக்கோங்க. மேரீட்னா மேரீட், சிங்கிள்னா சிங்கிள் கொடுத்துக்கோங்க, அன்மேரிட்னா அன்மேரிட் கொடுத்துக்கோங்க. அடுத்து பர்த்து கொடுத்துக்கோங்க. பர்த்து கொடுத்ததுக்கப்புறம் உங்களுடைய எம்ப்ளாய்மெண்ட் டைப் கேட்டிருக்காங்க. உங்களுடைய எம்ப்ளாய்மெண்ட் டைப்பில் வந்து நீங்கள் வந்து வேலை கவர்மெண்ட் ஜாப்பா இல்லை ப்ரைவேட்டா இல்லை நாட் எம்ப்ளாயா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதில் நீங்கள் எதுவோ அதை நீங்கள் கொடுத்துக்கோங்க. நான் வந்து not employee வந்து கொடுத்துக்கிறேன். இதில் வந்து நீங்கள் வந்து மைனர், அதாவது உங்களோட பேரண்ட் யாரும் கவர்மெண்ட்டில் இருக்காங்கன்னு கேட்டிருக்கா, அதுக்கு லோன் கொடுத்துக்கோங்க. லோன் கொடுத்தா உங்களோட எஜுகேஷன் கேட்டிருக்காங்க. எஜுகேஷன் நீங்கள் வந்து டென்த்து டுவெல்த்து டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கேற்றாப்புல எதுவோ அதை நீங்கள் கொடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து இசிஆர் கேட்டகரின்னு இருக்கா, applicant eligible for non E C R category இருக்கா. இதில் மேக்ஸிமம் எல்லா பேருமே எஸ்ன்னே கொடுங்க, நோ கொடுக்காதீங்க. ஓகேவா, நோன்னு கொடுத்தா அதில் வந்து அண்டர்லைன் பண்ணிக்க வரும் உங்களோட பாஸ்போர்ட்டில். அதனால் எஸ்என்ஏ கொடுத்துங்க. எஸ்என் கொடுத்ததுக்கு உங்களுடைய ஆதார் நம்பரை என்ட்ரு பண்ணிட்டு கீழே வந்து டிக் பண்ணிட்டு சேவ் my இதை கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்துக்குங்க. ஓகேவா, சேவ் my detail எப்பயுமே கொடுத்துக்குங்க. அதை கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு கொடுங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய ஃபாதர் நேம் கேட்டிருப்பாங்க. உங்களுடைய ஃபாதர் நேமை நீங்கள் இதில் என்ட்ரு பண்ணிக்கிங்க. உங்களுடைய ஃபாதர் நேம் கொடுத்த பிறகு உங்களுடைய மதர் நேமும் கேட்டிருப்பாங்க.
ஆ உங்களுடைய மதர் நேம். இப்போ நீங்கள் மேரீடு கொடுத்தனால மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து ஒய்ஃப்னு இல்லை ஹஸ்பண்ட் நேம் கேட்டிருப்பாங்க. ஓகேவா? மேரிடுன்னு கொடுத்தா, இதே அன்மேரிடு கொடுத்துருந்தீங்கன்னா வந்திருக்காது. அதையும் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. மேரிடுன்னு கொடுத்தனால ஒய்ஃப் இல்லை ஹஸ்பண்ட் நேம் கேட்கும். அதை நீங்கள் கொடுத்து நெக்ஸ்ட்டு சேவ் my detail கொடுத்து நெக்ஸ்ட்டு கொடுங்க. இப்போ பெர்மனெண்ட் அவுட் ஆஃப் இந்தியாவான்னு இருக்கும். நோன் கொடுத்துட்டு உங்களுடைய அட்ரஸை வந்து நீங்கள் இதில் என்ட்ரு பண்ணுங்க. ஓகேவா? உங்களுடைய ஆதார் கார்டில் எப்படி அட்ரஸ் இருக்கோ அதேபடியே நீங்கள் இதில் வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. உங்களுடைய அட்ரஸை நீங்கள் என்ட்ரு பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்கள் வில்லேஜ், டவுன், சிட்டி கேட்டிருக்கும், அதையும் நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கோங்க. அடுத்து உங்கள் ஸ்டேட்டு, உங்களுடைய டிஸ்ட்ரிக்கு இதெல்லாம் என்ட்ரு பண்ணிட்டு போலீஸ் ஸ்டேஷன் வந்து வெரிஃபிகேஷன் கேட்டிருப்பாங்க. நீங்கள் வந்து எந்த போலீஸ் ஸ்டேஷனில் வெரிஃபிகேஷன் பண்ண போகிறீங்களோ அந்த போலீஸ் ஸ்டேஷனை வந்து நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிட்டு உங்களுடைய பின் நம்பர் என்ட்ரு பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து உங்களுடைய மொபைல் நம்பர், அடுத்து நெக்ஸ்ட்டு உங்களுடைய மெயில் ஐடி, இது ஃபுல்லாமே என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிட்டு இப்போ சேம் அட்ரஸ் அவைலபிள் அப்படின்னு இருக்கும். அதில் ரெண்டுக்குமே எஸ்ஏ கொடுத்துக்குங்க. எஸ்ன்னு கொடுத்துட்டு சேவ் my detail கொடுத்துக்குங்க. Save my detail கொடுத்த பிறகு உங்களுக்கு வந்து மெசேஜ் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே வந்துடும் அப்படின்னு போட்டிருக்கோம். அதில் ஓகே கொடுத்துட்டு மறுபடியும் ஓகே பாப்பப் கேட்கும். ஓகே கொடுத்துட்டு நெக்ஸ்ட் பேஜ் வந்து கிளிக் பண்ணுங்கள். ஓகேவா? நெக்ஸ்ட் பேஜை நீங்கள் கிளிக் பண்ணவும் உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜில் வந்து எமர்ஜென்சி கான்டாக்ட் வந்து கேட்டிருப்பாங்க. அதாவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது எமர்ஜென்சியாக கான்டாக்ட்னா அவங்களோட டீட்டெயில் வந்து இதில் ஃபில் பண்ண சொல்லியிருப்பாங்க. நீங்கள் உங்கள் ஃபாதர் இல்லை ஹஸ்பண்ட் இல்லை உங்கள் ஃப்ரெண்டு யார் நேம்னாலும் இதில் நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். அதனால் பிரச்சனை இல்லை. நீங்கள் உங்களுடைய அவங்களுடைய அட்ரஸ், அவங்களுடைய நேமு, அடுத்து உங்கள் மொபைல் நம்பர் இதை மட்டும் என்ட்ரு பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு பேஜை கொடுங்க. அதுக்கப்புறம் passport நம்பர், அதாவது நம்ம ரீசஸ், அதாவது ரினியூவல்னால passport நம்பர் இருக்கும். passport நம்பர் கொடுத்துருங்க. அதில் உள்ள டேட்டை வந்து கொடுத்துருங்க. என்னைக்கு வந்து passport வந்து அப்ளை பண்ணியிருந்தோம் அப்படின்னு, என்னைக்கு எக்ஸ்பீரி ஆகிருக்கு அதையும் நம்ம கொடுத்துருங்க. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய நேமு, அதாவது உங்களுடைய பிளேஸு கொடுத்துருங்க. பிளேஸு கொடுத்துட்டு அடுத்து ஃபைல் நேம்னு இருக்கும். அதாவது பாஸ்போர்ட்டில் ஃபைல் நேம்னு ஒரு நேம் இருக்கும், ஃபைல் நம்பர்னு. அந்த நம்பர் நீங்கள் கரெக்டாக என்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து டிப்ளமோ passport இருக்குது, அதில் வந்து டீட்டெயில் டீட்டெயில் not available இருக்கும். அதுக்கப்புறம் உள்ளதுலேயும் ரீசைஸ்லேயும் நோன்னு ஆப்ஷனும் கொடுத்துருங்க. கொடுத்து நெக்ஸ்ட் ஆப்ஷனை கொடுங்க. இதில் மேக்ஸிமம் எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து நோ நோனே கொடுங்க. ஓகேவா? இருக்கிற எல்லாத்துக்குமே ஆ எதுக்குமே எஸ்ன்னு கொடுக்க வேணாம். மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே நோன்னு கொடுத்துட்டு சேவ் my detail கொடுத்துருங்க. சேவ் my detail கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஆப்ஷன் வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இப்போ வந்து உங்கள் பாஸ்போர்ட்டில் எப்படி பிரிண்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து வியூ வந்து காமிக்கும். உங்களோட நேம், உங்கள் ஃபாதர் நேம், உங்கள் டேட் ஆஃப் பர்த்து, அடுத்து உங்களுடைய அட்ரஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கா என்னென்னு இதுலேயே நீங்கள் பார்த்துக்கலாம். உங்கள் பாஸ்போர்ட்டில் இப்படி தான் பிரிண்ட் ஆகும். மேக்ஸிமம் இதில் தப்பாக இருந்தாலும் நம்ம எடிட் பண்ணிக்கலாம். passport ஆஃபீஸ்லேயும் எடிட் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை, எப்படி இருந்தாலும் எடிட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நீங்கள் எடிட் பண்ணணும்னா மேக்ஸிமம் பேக் பேஜ் வந்துருங்க. ப்ரிவியூ ப்ரிவியூன்னு ஆப்ஷனை நீங்கள் கிளிக் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த இடத்துல வந்து தப்பாக இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்து, அதாவது உங்கள் நேம் தப்பாக இருந்தால் நேமில் போய் நீங்கள் சேஞ்ச் பண்ணிட்டு நெக்ஸ்ட் ஆப்ஷன் கொடுத்து கொடுத்து வந்துக்கலாம். இப்போ வந்து எனக்கு அட்ரஸில் தப்பாக இருக்குன்னா அட்ரஸ் நான் சேஞ்ச் பண்ணுறேன். சேஞ்ச் பண்ணிட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஆப்ஷன் நான் கொடுக்குறேன்.
நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு ஆப்ஷன் நம்ம கொடுக்கும்போது மறுபடியும் அதே ப்ரிவியூ பேஜுக்கு வந்து நமக்கு வந்து நிற்கும். ஓகேவா? அந்த ப்ரிவியூ பேஜில் நிற்கும் போது நமக்கு வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து அங்கே நே அட்ரஸில் சேஞ்ச் பண்ணியிருந்தோமா அந்த சேஞ்சிங் வந்து கரெக்டாக இருக்கா என்னன்னு நம்ம மறுபடியும் இந்த பேஜில் வந்து பார்த்துக்கிறலாம். ஓகேவா? இந்த ப்ரிவியூ பேஜில் நம்ம வரும்போது அட்ரஸ் சேஞ்ச் பண்ணோம், அந்த இது கரெக்டாக வந்துருச்சா அப்படின்னு பார்த்துக்கணும். கரெக்டாக இருந்தால் நெக்ஸ்ட்டு பேஜை கொடுத்துக்கோங்க. இப்படி உங்களுக்கு நேமு டேட் ஆஃப் பர்த் ஏதாவது தப்பு இருந்தால் மேக்ஸிமம் எப்படி இருந்தாலும் மாற்றிக்கோங்க. அமௌண்ட் பே பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படினாலும் மாற்றிக்கோங்க. இதில் வந்து உங்களுக்கு பர்த்து ப்ரூஃப் கேட்டிருக்காங்க. பர்த்து ப்ரூஃபில் வந்து மேக்ஸிமம் வந்து பான் கார்டு, டிரைவிங் லைசன்ஸ் இப்படி ஏதாவது நீங்கள் கொடுத்துக்கோங்க. ஆதார் கார்டு செல்லான்னு சொல்லிட்டாங்க. இல்லை மார்க் ஷீட் இருந்தால் கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து டிரைவிங் லைசன்ஸு, பான் கார்டு இதில் ரெண்டில் ஏதாவது ஒன்று கொடுத்துக்கிறேன் என்கிட்ட இருக்கிறது. நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிறது எதுவோ நீங்கள் அதை நீங்கள் கொடுத்துக்கோங்க. ஓகேவா? இப்போ வந்து நான் டிரைவிங் லைசன்ஸ் கொடுத்துறேன். அடுத்து பெர்மனன்ட் அட்ரஸ் ப்ரூஃபுக்கு அட்ரஸ் ப்ரூஃப் வந்து நான் ஆதார் கார்டை வந்து நான் சப்மிட் பண்ணுறேன். ஓகேவா? இது ரெண்டும் இருந்தாலே போதும் மேக்ஸிமம். உங்களுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனுக்கு நீங்கள் உங்களுடைய டிசி மார்க் ஷீட்டு ஏதாவது ஒன்று நீங்கள் கொண்டு போய்க்கோங்க. ஓகேவா? இதில் ரெண்டு பர்சன்ட் டிக் எடுத்துகிட்டு டேட்டா பிளேஸ் இருக்கா, அதில் வந்து மேக்ஸிமம் உங்கள் passport ஆஃபீஸு எந்த ஆஃபீஸோ அதை நீங்கள் அந்த பிளேஸை வந்து நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கோங்க. மதுரைனா மதுரை நீங்கள் அதை நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கோங்க. திருச்சினா திருச்சி, கோயம்புத்தூர்னா கோயம்புத்தூர். இப்போ நீங்கள் அது அது எதுவோ அந்த ப பிளேஸ் ஆப்பில் வந்து உங்களுடைய நேமை என்ட்ரு பண்ணிட்டு நெக்ஸ்ட் ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா பே அண்டு ஷெட்யூல் அப்பாயின்மெண்ட் அப்படின்னு வரும். ஓகேவா? இதில் வந்து நீங்கள் வந்து டேட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறலாம். ஓகேவா? டேட்டு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அமௌண்ட்டும் நீங்கள் பே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து நெக்ஸ்ட் ஆப்ஷனை கொடுத்த பிறகு உங்களுக்கு ஸ்டேட் பேங்க் கேட்டிருக்கோம், அதுலேயும் நெக்ஸ்ட் ஆப்ஷனை கொடுங்க. நெக்ஸ்ட் ஆப்ஷனை கொடுத்தா இதில் வந்து உங்களுடைய டீட்டெயிலெலாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்க்கணும். உங்கள் நேம், டேட் ஆஃப் பர்த் எல்லாம் அதில் நீங்கள் பார்த்த பிறகு உங்களுக்கு வந்து லொக்கேஷன் ஆஃபீஸ், அதாவது passport ஆஃபீஸ் எங்கே அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஏன் இதில் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கிறது எல்லாம் கேட்டிருக்காங்க. மதுரை, திருநெல்வேலி, விருதுநகர், தேவகோட்டை. இப்போ வந்து நான் வந்து மதுரையை செலக்ட் பண்ணுறேன். மதுரையை செலக்ட் பண்ணும்போது எனக்கு வந்து மதுரையில் அவைலபிள் வந்து அந்த டேட்டில் இருக்குது, எந்தெந்த டேட்டில் இருக்கோ அது ஃபுல்லாமே அந்த சைடு கார்னரில் காட்டியிருக்கு, அதுவே நீங்கள் பார்த்துக்குங்க. அதில் உங்களுக்கு மதுரையில், திருச்சி, திருநெல்வேலி, விருதுநகர், ராஜபாளையம் இப்படி எல்லாத்துலேயும் காட்டிருக்கு. இதில் உள்ள கேப்சாவை நீங்கள் என்ட்ரு பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டேட் வந்து ஸ்லாட் வந்து புக் பண்ணுறாப்புல இருக்கும். ஓகேவா? இதில் வந்து நீங்கள் என்ட்ரு பண்ணணும். பக்கத்தில் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கிறதெல்லாம் க்ரீன் கலரில் காட்டும். ஓகேவா? அதில் வந்து நீங்கள் என்ட்ரு பண்ணிட்டு உங்கள் டேட்டை செலக்ட் பண்ணிட்டு பே அண்ட் புக் அப்பாயின்மெண்ட்டும் நீங்கள் கொடுத்துக்கோங்க. ஓகேவா? டைமிங் வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்களாக தான் கொடுப்பாங்க, அதை நம்ம எப்படியுமே இது பண்ண முடியாது. இதில் வந்து நீங்கள் வந்து அமௌண்ட் பே பண்ணுறதுக்கு யூபிஐ ஐடியை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிங்க. செலக்ட் பண்ணிட்டு அமௌண்ட்டு பே பண்ணுறதுக்கு வந்து கீழே வந்து கியூஆர் கோடு வந்து உங்களுக்கு இருக்கும். ஓகேவா? கீழே கியூஆர் கோடை நீங்கள் செலக்ட் பண்ணால் உங்களுடைய ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் இதில் எதில் வேணால் நீங்கள் ஸ்கேன் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக அமௌண்ட் வந்து பே பண்ணிக்கலாம். இதில் வந்து அமௌண்ட்டு பே பண்ணால் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தான் ஆகும் மேக்ஸிமம். இது வந்து நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் வெயிட் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா இல்லை பே பண்ணி முடிச்சிடலாம். இது வந்து ப்ராசஸிங் சார்ஜஸ்ன்னு சொல்லி கம்ப்யூட்டர் சென்டர் போனால் முந்நூறுரூவா ஐநூறுரூவா வரை வாங்குவாங்க.
அதனால் மேக்ஸிமம் நீங்கள் இது பார்த்தே புக் பண்ணி முடிச்சிருங்க, அப்ளை பண்ணிடுங்க. இப்போ நீங்கள் இது பண்ண பிறகு இதில் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைமிங் வந்து ஆட்டோமேட்டிக்காக விழுந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ வந்து எனக்கு வந்து பதினாலு முப்பது பதினாலு பதினஞ்சுன்னு போட்டிருக்கு. இதுதான் என்னுடைய அப்பாயின்மெண்ட் டைம், ஓகேவா. இதை வந்து நெக்ஸ்ட் ஆப்ஷன் கொடுக்கும், ஹெட்டு தான் அப்பாயின்மெண்ட் மெசேஜ்னு இருக்கா, இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இதை நீங்கள் கிளிக் பண்ண பிறகு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மொபைல் நம்பருக்கு வந்து மெசேஜும் போயிடும். இப்போ வந்து பிரிண்ட் அப்ளிகேஷன் ரிசிப்ட்னு இருக்கா, இதை நீங்கள் கிளிக் கொடுங்க. இதைத்தான் நம்ம வந்து பிரிண்ட் எடுத்துகிட்டு போகணும், ஓகேவா. இதில் வந்து உங்களுக்கு பேட்ச் நம்பர், செக்யூ நம்பர்னு கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து உங்கள் டேட்டில் எந்த டைமிங்கில் போகணும், எந்த டைமிங்கில் உள்ளே இருக்கணும் எல்லாமே மேக்ஸிமம் ஆட்டோமேட்டிக்காகவே வந்துடும். அதை நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும், ஓகேவா. உங்களுக்கு ரிப்போர்ட் டைமிங் கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே உள்ளே இருக்கணும். உங்களுடைய டைமும் அதிலே கரெக்டாக கொடுத்துருப்பாங்க. இந்த பேஜை மட்டும் நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க, ஓகேவா. இந்த பேஜை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு போகும்போது உங்களுடைய ஆதார் கார்டு, உங்களோட passport சைஸ் ஃபோட்டோ வந்து பே பேக்கில் வந்து ஒயிட் கலர் இருக்கிறாப்புல நீங்கள் கொண்டு போங்க, ஓகேவா. அதை நீங்கள் கொண்டு போயிட்டு உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸ் ப்ரூஃபுக்கு கொடுத்துருந்தா நீங்கள் எது கொடுத்துருக்கு அது, உங்களுடைய எஜுகேஷனுக்கு நீங்கள் எது கொடுத்துருக்கு அது. மேக்ஸிமம் இது ஒரு நாலு இதை மட்டும் நீங்கள் கொண்டு போங்க. கொண்டு போனாலே போதும். ஃபுல்லாமே ஒரிஜினலும் கொண்டு போய்ங்க, செராக்ஸும் கொண்டு போய்க்குங்க. அவங்க எது கேட்குறாங்களோ கொடுத்துட்டு நீங்கள் வந்துடுங்க, ஓகேவா. அது வந்த பிறகு உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காகவே போலீஸ் வெரிஃபிகேஷன் வந்துடும். இதில் வந்து சைடு பார்த்தா வியூ டீட்டெயில் சப்மிட் அப்ளிகேஷன் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் கிளிக் கொடுத்தீங்கனாலும் மேலே உங்களுக்கான அப்ளிகேஷன் வந்து நீங்கள் இந்த லாகின் ஐடியில் எத்தனை யூஸ் பண்ணிக்கோ அதை காட்டும். நான் ஒன்று தான் யூஸ் பண்ணிக்கோ, அதை நீங்கள் செலக்ட் பண்ணவும் இதுலேயும் நீங்கள் வந்து பார்த்துக்கிறலாம், ஓகேவா. இதுலேயும் நீங்கள் வந்து வியூ பிரிண்ட் ஆஃப் ரிசிப்ட்னு இருக்கும். அடுத்து பெர்மனண்ட் அப்பாயின்மெண்ட் புக்கிங் இருக்கும், அப்பாயின்மெண்ட் ஹிஸ்ட்ரி இருக்கும். இதை நீங்கள் கிளிக் கொடுத்தாலே உங்களுக்கு என்ன டைமிங்கில் போட்டிருக்கு அப்படின்னு எல்லாமே ஏஎம் பிஎம் எல்லாமே டீட்டெயிலாகவே காட்டும், ஓகே ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் நம்ம யூடியூப் சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, அதுலேயும் நீங்கள் சொல்லுங்கள். ஏதாவது ஒரு கவமாக தப்பு இருந்தாலும் என்கிட்ட சொல்லிடுங்க, ஓகேவா. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ். பாய்.